பல்லடம் சட்டமன்ற தொகுதி 2026ம் ஆண்டுக்கான உத்தேச திமுக வேட்பாளர்களை பட்டியலிட்டது அடுத்த தலைமுறை. பல்லடம் சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னிலை உத்தேச வேட்பாளர்களாக கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை தவிர சாதாரண கட்சியின் முக்கிய பணிகளில் பங்காற்றி முன்னிலையில் இருப்பவர்கள் தற்போது பல்லடம் தொகுதியில் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டமன்ற உறுப்பினர் பணிச்சுமையை எல்லாம் எந்தவொரு மக்கள் பணியும் அனுபவம் இல்லாமல் இருப்பவருக்கு கட்சித் தலைமை சட்டமன்ற உறுப்பினராக சீட் வழங்குவது நடைமுறைக்கு பெரிதும் சாத்தியமானதாக இல்லாத காரணத்தால் தற்போது உத்தேசமாக இந்த நிலை பல்லடம் தொகுதியில் நிலவுகிறது. திமுகவை பொறுத்தவரை தெற்கு சட்டமன்ற தொகுதி நிலவரம் தற்போது உள்ள மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் செல்வராஜ் பல்லடம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக கட்சி தெரிவித்தால் வாய்ப்பு ஏற்படலாம் என்றும், மேலும் முக்கிய தமிழகத்தின் பிரதான இரண்டு கட்சிகளுமே சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர்களுக்கு அனுபவத்தை பார்த்தும் 3 முறையாவது பஞ்சாயத்து தலைவராக இருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்பதன் அடிப்படையில் கட்சியின் முன்னிலையை பொறுத்தவரை கணபதி பாளையம் பஞ்சாயத்து தலைவராக 5 முறை பதவி வகித்த ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் முன்னிலை இருக்கிறார் என்பதும், அதேபோல பல்லடம் செம்மிபாளையம் பஞ்சாயத்து தலைவராக 2 முறை பதவி வகித்து மக்கள் மதிப்பை பெற்றவருமான திமுக மாவட்ட அவைத் தலைவரான திருமூர்த்தி என்பவரும், அதேபோல தற்போது பொங்கலூர் ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு தலைவராக இருந்த திமுக பொங்கலூர் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் குமார் முன்னிலையில் உள்ளதாகவும், மேலும் பல்லடம் ஒன்றிய செயலாளராக பதவி வகித்து ஆளுங்கட்சி இல்லாத காலத்திலும் 10 ஆண்டுகள் பல்லடத்திற்கு கடும் பாடுபட்டு 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற திமுக வேட்பாளராக போட்டியிட்ட கிருஷ்ணமூர்த்தியும் தற்போது முன்னிலை வகிக்கிறார் என்றும், உதயநிதி கூறுவது போல் இளைஞர்களுக்கு முன்னுரிமை என்றால் 35 வயதில் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு துணைத் தலைவராக கடந்த 5 ஆண்டு பதவி வகித்த பாலு என்பவர் முன்னிலை வகிக்கிறார் என்றும், அதனைத் தொடர்ந்து திமுகவை சேர்ந்த பெண் வேட்பாளர் வாய்ப்பு ஏற்படும் என்றால் பல்லடம் ஒன்றிய பெருங்குழு தலைவராக இருந்த தேன்மொழி முன்னிலையில் உள்ளதாகவும், மேலும் கடந்த முறை கூட்டணி கட்சிகளில் அதிமுகவுக்கு எதிராக பல்லடம் திமுக சட்டமன்ற உறுப்பினராக மதிமுக கட்சிக்கு அறிவிக்கப்பட்டு வேட்பாளராக நின்ற முத்துரத்தினம் என்பவர் தற்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அதனைத் தொடர்ந்து வரும் சட்டமன்ற 2026ஆம் தேர்தலிலும் முத்தரத்தினம் வேட்பாளராக களம் இறக்கப்படலாம் என்றும், மேலும் இந்த முறை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு சீட் கொடுக்கப்படுமேயானால் அதை கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் கோட்டை என்பதை முறியடிக்கும் வகையில் கரைப்புதூரை சேர்ந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் மற்றும் 5 ஆண்டு மாவட்ட கவுன்சிலராக இருந்த கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் களமிறக்கப்படலாம் என்றும் தற்போது நடைபெற்று வரும் அரசியல் சூழ்நிலையில் பல்லடத்தின் தற்போது திமுகவின் உத்தேச வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கருத்து முற்றிலும் உத்தேச பட்டியலே கட்சி தலைமை அறிவிப்பவர்களே இறுதியான வேட்பாளர்கள். அவர் அதேபோல காங்கிரஸ் கட்சிக்கு பல்லடத்திற்கு சீட்டு வழங்குமேயானால் மாவட்ட தலைவர் கோபி பல்லடம் வேட்பாளராக களம் இறக்கப்படலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நபர்களை வேட்பாளர்களாக அறிவிக்கமேயானால் இவர்களுக்கு முன்னுரிமை இருக்கலாம் என்றும் நட்சத்திர வேட்பாளர்களோ அமைச்சர்களோ கட்சி தலைமை வேட்பாளராக அறிவிக்கும் பட்சத்தில் அந்த அரசியல் சூழ்நிலை பல்லடத்தின் அடுத்த கட்ட நகர்விற்கு கொண்டு செல்லும் என்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்த தலைமுறை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.